உங்களுக்கு மரணம் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. ஆமாம், அது உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய சுயத்துக்கு அது தெரிஞ்சு தான் இருக்குது. அதனால தான் அது தன்னுடைய உயிரை பத்திரப்படுத்துறதுல ரொம்ப அக்கறையாக செயல்படுது. என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ எவ்வளோ பணம் சம்பாதிச்சு வச்சுருந்தாலும், எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருந்தாலும், ஒரு பக்கம் அந்த பணத்தை வச்சு அந்த பணம் வேணுமா உங்களுடைய உயிர் வேணுமான்னு உங்களை கேட்டால் உங்களுடைய உயிர் தான் வேணும்னு சொல்வீங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய உயிர் தான் வேணும்னு ஏன் சொல்கிறீங்க, அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னா இதுதான், நீங்கள் மரணம் இல்லாத ஒருவர் அப்படிங்கிறது தான். நீங்கள் மரணம் இல்லாத ஒருவர், சாஸ்வதமான நித்தியமான ஒருவர் அப்படிங்கிறத உங்களுடைய இயல்பு தெரிஞ்சு வச்சிருக்கு.